ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வெக்கேஷனோட ஃபைனல் டே. இன்றைக்கி வந்து துபாய் கிளம்புறேன். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம், சூப்பராக போச்சு. 1 மந்த் எப்படி போச்சுன்னே தெரில, நல்லா நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு. இத்தனை மாதம் அங்கே துபாயில் வேலை பார்த்த டேக்கு அந்த 1 மந்த் எனக்கு ஈக்குவல் ஆச்சு. அந்த அளவுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணியாச்சு, ஜாலியாக சுற்றியாச்சு, ஃபேமிலியோட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து போகிறோம். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி கண்டிப்பாக 1 இயருக்குள்ளே வருவேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, குவைத்தில் ஆக்சிடென்ட் ஆச்சு, எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஃபயர் ஆக்சிடென்ட்டு. அதில் மேபி நம்ம இந்தியா மக்கள் மட்டுமே 43 பேர் இறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதில் நம்ம தமிழ் இனம் வந்து 7 பேர் இறந்துட்டாங்க. ஸோ அதனால் வெளிநாட்டு வேலை பார்க்குறாலும் சரி, இங்கே வேலை பார்க்குறாலும் சரி, கண்டிப்பாக சேஃப்டியாக ஒர்க் பண்ணுங்கள். நமக்காக இல்லைனாலும் நம்ம ஃபேமிலிக்காக எல்லாம் சேஃப்டியாக ஒர்க் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக பார்த்து சேஃப்டியாக ஒர்க் பண்ணுங்கள். அதில் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து திருச்சியில் நியூ ஏர்போர்ட் கட்டினாங்களா, அது வந்து ஜூன் 11 ஓப்பன் பண்ணிட்டாங்க. இப்போ அதனால் இன்றைக்கி வந்து நான் போகிறப்ப நியூவாக தான் நியூ ஏர்போர்ட்டில் தான் போவேன். அதனால் ரொம்ப கொஞ்சம் முன்னாடி போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். கரெக்டாக எத்தனை மணி ஃப்ளைட்னா 6 மணிக்கு ஃப்ளைட்டு, 3 மணிக்கெலாம் நாங்கள் வந்து 3 மணிக்குள்ளே நான் உள்ளே போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா நியூனால எப்படி வேணால் இருக்கலாம், அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கிளியர் பண்ணதுனால சீக்கிரம் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். போயிட்டு புதிய ஏர்போர்ட் எப்படி இருக்குது, அங்கே துபாயில் போய்ட்டு ரீச் ஆகிறது, ஆக்சுவலி நான் சார்ஜா தான் போகிறேன். சார்ஜா போய்ட்டு ரீச் ஆகிறது, சித்தி அங்கே பார்க்குறது எல்லாம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்பீங்க. பாய்.
சரண் வந்து இத்தனை நாளாக வந்து கொஞ்சம் அப்படியே போயிட்டு வந்துடும்ல ஒரு வருஷத்துக்குள்ளே அப்படின்னு சொன்னான். ஆனால் இப்போ 2 நாளாக சரியாக சாப்பிடல, அது உனக்கு ஒரு ஃபீல் வந்துருச்சு. அது இன்னைக்கு காலையிலேருந்து இன்னும் சாப்பிடல, கொஞ்சம் ஃபீலாக இருக்கான்.
நல்லா பிடிச்ச எல்லாமே செஞ்சு கொடுத்தாங்க, நல்லா சாப்பிட்டேன் உண்மையாக. என்னென்ன பிடிக்குமோ எல்லாமே அவங்களே சூப்பராக இது பண்ணி ரெடி பண்ணி கொடுத்தாங்க. சரி, நான் வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு வேலை பார்த்தா இப்படி தானே வாழ்க்கை, பார்த்துப்போம். ஓகே.
சரண் வந்து பார்த்தீங்கன்னா சரணோட ஃப்ரெண்டு இது. இவங்க ரொம்ப தூரமாக இருக்காங்க, கிட்டத்தட்ட 50-60 கிலோமீட்டர் இருக்காங்க. அதனால் நீங்கள் ஊருக்கு போகிறேன்னு சொன்னோடனே டக்குன்னு வந்துட்டாங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா சரண் இந்த இடத்துல கதிர் பிரகாஷ் பூர்த்தி பண்ணுற மாதிரியே தேவா கண்டிப்பாக எனக்கும் அப்படிதான். எப்போ வேணாலும் மாசத்துல ஒரு முறை இங்கிட்டு போனால் கூட வந்து என்னை பார்க்காம போக மாட்டாப்புல. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஏம்மா எதா இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுமா, நான் வந்து நிற்கிறேன், நான் உனக்கு ஏதாவது ஒன்று நான் ஆள் அனுப்பிச்சு விட்றேம்மா அப்படின்ட்டு ரொம்ப ஒரு இதாக சொல்லுவாப்புல. சரணுக்கு வந்து ரொம்ப டீப்பு, ரொம்ப சந்தோஷம். எனக்கும் வந்து சரண் இருக்கிற இடத்துல மாதிரி எனக்கும் என் புள்ள ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இந்த புள்ள கூட இந்த புள்ள எப்போ வந்தாலும் சூப்பராக வந்துருவாப்புல. ரொம்ப எங்களுக்கு வந்து சந்தோஷம். நீ சொல்லு தம்பி.
நீ பேசுதேவா?
பேசு. நம்மள மாதிரி தான் கண்டிப்பா சப்ஸ்கிரைபர்.
வந்து எனக்கு ஃப்ரெண்டெல்லாம் கிடையாது, அதுக்கும் மேலே இப்போ எனக்கு அண்ணன் தம்பி இருந்தால் எப்படியோ அந்த மாதிரி தான் தேவா. அதே மாதிரி தான் வரும். நம்ம வீட்டுக்கு வந்தால் கண்டிப்பாக யாருமே யோசிக்காம வருவாங்க, சரி சரண் வீடா அப்படின்னு சொல்லிட்டு.
சரண் சூப்பரா சொல்றான். சாரி, நான் கூட தப்பா சொல்லிட்டேன். அதான் சரண் இருக்க இடத்துலன்னு சொல்லும் போது ஆனா அறிமுகப்படுத்தும் போது சரண் ஃப்ரெண்டுங்கிறேன்.
எனக்கு எப்படி அம்மாவோ அது மாதிரி தான் இவங்களுக்கும் அம்மா. அதை எப்போதும் சொல்ல, ஒரு வாட்டி வந்து எங்கள் அம்மான்னு சொல்லிட்டேன்.
எனக்கு சரண்
அதுக்கு வந்துட்டு செம்ம கோவம், செம்ம ஃபீல் பண்ணி பேசினேன். ஏன்னா உங்கள் அம்மான்ற எனக்கு அம்மா இல்லைன்னு சொல்லி அப்படி வந்து சண்டை போட அந்த அளவுக்கு ரொம்ப மேலே பாசம் வச்சிருக்காப்புல. நான் சொல்லவும் புதுக்கோட்டை இது நான் நவம்பட்டி அங்கேருந்து எனக்கோசரம் வராப்புல தலைவர்.
ஆமா வரும்போது அறிமுகமா இல்ல அறிமுகம் சொல்லு.
நீ சொல்லு சொல்லு, பேச பேச வர சொல்லு.
புதுக்கோட்டையில் எனக்கு ஒரு குடும்பம் இருக்குன்னா திருச்சியில் என் குடும்பம் இது. அவ்வளோதான், இதுக்கு மேலே என்ன சொல்கிறது தெரியல எனக்கு.
இல்ல, அக்காவெல்லாம் ஞாபகமே இல்ல போல உனக்கு.
அக்கா அக்கா அதுதான், அதாவது குடும்பம், அதாவது
அதான் குடும்பம்னு சொல்லி முடிச்சிட்டால.
அதான் குடும்பம்ட்டாப்ல மொத்தமா.
அங்கே எனக்கு ஒரு குடும்பம் இருக்கும், இங்கே அதே குடும்பம் தான்.
ஓ, சரி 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 சரி.
அதாவது ஃப்ரெண்டா தான் அறிமுகம் ஆனாப்ல. இப்போ வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல ஒருத்தரா ஆயிட்டாப்ல. என்ன ஒரு தான் சரி வாரத்துல டெய்லியும் கூட ஒரு ஃபோன் பண்ணி விசாரிக்கிறது ரொம்ப ஒரு இது. அது வந்து எனக்கு வந்தோடனே வந்து வந்தாவே எனக்கு என்ன சொல்லுவேன்னா, சரண் தான் ஊர்ல இருக்கான்டா, நீயாவது வந்து முகத்தை காமிச்சிட்டு போடாங்க சொன்னா கடைசியில பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு 2 வாரத்துல கண்டிப்பா வந்து பாத்துட்டு போவாப்ல. எப்ப ஆனாலும் ஃபோன் கால் இல்லாம இருக்காது. எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இந்த மாதிரி.
ஊருக்கு போக சொல்லவே இது சட்டை போட்டிருக்க சட்டை இப்போ பக்காடி தான் வாங்கிட்டு வந்தாப்புல. சொல்ல வேணான்றாத 2 சட்டை வாங்கிட்டு வந்தா அதை நான் எடுத்து பேக் ஒன்று பண்ணிட்டேன். அந்த வந்து கரெக்டாக நான் குளிச்சுட்டு வந்தோடனே வந்தாப்புல கரெக்டாக எடுத்து போட்டாச்சு. ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
நான் உண்மையிலே ஃப்ரெண்டு நட்பனா இந்த மாதிரி தான் இருக்கணும்.
ஓகே ப்ரோ, சந்தோஷம்.
நீங்களும் அந்த மாதிரி இருங்க.
பார்ப்போம்.
எப்போதும் நன்றியோ இல்லை சந்தோஷத்தை பகிர்ந்துக்கும் போது இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
சரண் வந்துட்டு இதுக்கு முன்னாடி முகம் வந்து நல்லா பிரைட்டா தெரிஞ்சிச்சு. இன்னைக்கு ரொம்ப வந்து
வண்டியில் அப்படி அழைச்சேன்,
ஏன்னா காலையில இருந்து சாப்பிடல ஒண்ணுமே.
வண்டியிலேருந்து அழைச்சேன்.
ஆமா.
ஆமா, சரண் வந்த நேரம் எல்லாம் தேவை இந்த மாதிரி ஆனதுனால அவனுக்கு பிள்ளைக்கு உட்கார முடியல. நான்
ஃபங்க்ஷன், கோவில் திருவிழா எல்லாம் பிஸி ஆயிடுச்சு.
ஆமா. நேத்து ஃபுல்லா ஃபங்ஷன்.
ஜூன் பிறந்தோடனே தான் நாள் ஓடுனதே தெரியல.
அது ஒரு நாளைக்கு 3 ஃபங்க்ஷன் 4 ஃபங்க்ஷன் உண்மையாக அப்படி இல்லை.
ஆமா.
சரி ஹலோ, என்ன யாரும் பேசுகிறேன். அவ்வளோதான், கிளம்பியாச்சு. இன்னொரு 5 நிமிஷத்தில் இங்கேருந்து கிளம்பிடுவோம். அப்புறம் நெக்ஸ்ட்டு எப்போ வர போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட்டு வந்து பிரியங்கா மேரேஜுக்கு தான் வருவேன். அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. எப்போ செட் ஆனாலும் 1 இயரில் முடிஞ்சாலும் நான் வரது தான். எப்போ பிரியங்கா செட் ஆனாலும் மேக்ஸிமம் அப்போ தான் வருவேன். சீக்கிரம் செட் ஆயிரும் வருவேன். நீங்களும் ப்ரே பண்ணிங்க, சீக்கிரம் பிரியாவுக்கு நல்லபடியாக நல்ல மாப்பிள்ளையாக கிடைக்கணும் அப்படின்னு பேசினா தான்.
தம்பி வந்து நல்லபடியா போயிட்டாங்க. நல்லபடியா இருக்கணும்னு நீங்களும் வேண்டிக்கங்க. நிறைய பேர் வந்து ப்ரேயர் பண்ணியிருக்கீங்க சரணுக்காக. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா ஒவ்வொரு வீடியோவும் அவன் போடும்போது படிப்படியாக நீ இன்னும் நீ மேன்மைக்கு வரணும் அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் ஆசீர்வாதம் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. நல்லபடியாக பிள்ளை அங்கே இருக்கணும். அதுக்கும் சேர்த்து எல்லாத்துக்கும் சேர்த்து நீங்கள் வேண்டிக்கங்க.
ஒரு மாசம் கடந்ததே தெரியல எங்களுக்கு.
ஆமா.
எப்படி ஒரு மாசம் வந்துச்சு, ஒரு மாசம் எப்படி போகுதுன்னே தெரியல.
வந்ததும் தெரியல. வந்ததுக்கப்புறம் வந்த உடனே திருவிழா வந்துருச்சு. அப்படியே 2 கோயில் 3 கோயில் திருவிழா வந்துருச்சு. அதுக்கப்புறம் மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ்லாம் நிறைய போயிடுச்சு.
ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் எல்லா விஷயத்துக்காகவும் சரண் ஒரு லட்சியத்துக்காகவும் போகிறான். அவன் லைஃப்க்காகவும் போகணும். ஏன்னா நான் ரொம்ப கடனில் தான் இருக்கேன் இன்னும். அதனால் அவனோட கடன் வந்து அவனால தான் என்னால் மற்றதெல்லாம் சேர்ந்து பூர்த்தி பண்ண முடியுது. அதனால் வந்து நாங்கள் எல்லாத்துக்காகவும் ஆனால் சரண் எங்களுக்காக அவன் போகிறான், வேற ஒன்றும் இல்லை. குடும்பத்துக்காக வந்து சரண் போகிறான். அதுதான்.
வேற என்ன தம்பி, நீ எதுவும் பேசுறியா? நான் கிளம்புறோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி ஏர்போர்ட் நம்ம புது டெர்மினல் சரி ரீச் ஆகிட்டோம். டிக்கெட் வந்து டோக்கன் வந்து பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ் போட்டாங்க. சூப்பராக இருக்குது, நல்லா பெருசாக இருக்குது போங்க. அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்து நல்லா பெருசாக கட்டியிருக்கேன். அப்படியே எடுமா காட்டு, பாலத்தை காட்டு.
தம்பி மெல்சா மெதுவாக போகணும்.
போன கீழே விட்றாதம்மா.
அது ஃபோனு முக்கியம், நானும் முக்கியம். ம், அப்படியே மெதுவாயிடு. சூப்பராக இருக்கு, நல்லா கட்டியிருக்காங்க.
எங்கே காட்டு, இந்த சைடு காட்டு, இந்த சைடு காட்டு. செமையாக இருக்குது.
செம்மையா இருக்கு.
பார்க்கிங் மட்டுமே எவ்வளோ பெருசு.
கோயில் வச்சிருக்க, கோயில் கட்டியிருக்காங்க பாரு, சூப்பரா இருக்கு.
ஸ்ரீரங்கம் கோபுரம் தானே?
ஆ ஆ
ஸ்ரீரங்கம் கோபுரம் பார்த்துமா. நீ நல்லா பிடிச்சிக்கோமா, வீடியோ கீழே விழுந்துடாத.
ஆ மெதுவா மெல்ல போ.
தஞ்சை வண்டி தானே இது? ஆ
இங்க வர சரண பின்னாடி எடுத்துட்டு வரா.
சரிம்மா, போயிட்டாமா.
இங்க வரா மாமா வர்றா.
இங்கிட்டு நல்லா இருக்கு.
மாமா ஊருக்கு போறா.
பாய் பாய் பாய்.
பாய்.
சரி, வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லக்கேஜும் போட்டு முடிச்சாச்சு. இமிக்ரேஷன் முடிஞ்சிச்சு. இப்போ ஃப்ளைட்டுக்கு போக போகிறோம்.
சார்ஜர் நம்ம ரீச் ஆகிட்டோம். சித்தி வந்து சித்தி சித்தப்பாவும் கூப்பிட வந்திருக்காங்க. பார்க்கிங் போட்டுட்ருக்காங்க. பேமெண்ட் அது பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நைட்டே வந்தாச்சு நம்ம. இப்போ அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு என்ன சாப்பிடவே இல்லை. மணி 12 ஆயிடுச்சு. சித்தி நானும் இங்கே ஈரோடு மெஸ் வந்திருக்கோம். ஈரோடு மெஸ் தானே? ஈரோடு அம்மன் மெஸ் வந்திருக்கோம். ஓகே தானே?
சரண் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மாதம் அங்கே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டாரு. ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் தான் போயிட்டு வந்தாங்க. இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் நாளையிலேருந்து அடக்கோழி மாதிரி வேலைக்கு போயிடுவார்.
இது வேற
வேற நைட்டு போய் பிக்கப் பண்ணிட்டு வந்தோம். நல்லா தூங்கினான், சாப்பிட்டான், நல்லா தூங்கினான்,
முடியல. அதான் வீடியோ நைட்டே முடிக்க முடியல, அதான் காலைல வரைக்கும்.
நல்லா தூங்கிட்டான். நான் வந்து தூங்க சொல்லிட்டேன். அப்புறம் தூங்கிட்டு இங்கே லீவா, 4 நாள் லீவுங்கிறதுனால அப்படியே போயிட்டுருக்கு. அப்புறம் இன்னைக்கு லீவுங்கிறதுனால சரி இங்கே வீட்டில் இருந்துட்டு நாங்கள் வெளியில் சாப்பிட வந்தோம். ஈரோடு அம்மன் மெஸ்ஸு அங்கே சாப்பிட வந்துட்டு அதுக்கப்புறம் நைட்டு போயிட்டு அங்கே விடலாம் அப்படின்ட்டு இருக்கோம்.
கடை ஃபுல்லாக இருக்கனால இங்கே வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பசியில் வேறு இருக்கோம், வெயிட் பண்ணி.
பசிக்கலையா? பொய் சொல்கிறான். நல்லா சாப்பிட்டுட்டு தான் வீட்டுக்கு போய்.
எப்போ சாப்பிட்டேன்? இப்போ காலைல சாப்பிடல.
காலையில் சாப்பிடல, இப்போ மணி 12 ஆகுது.
எப்போ சாப்பிட்டேன்?
இப்போ மணி
கொஞ்சோண்டு நூடுல்ஸ் சாப்பிட்டேன். அதை வந்து சாப்பிட்டேன்றாங்க பாருங்க.
பொய் சொல்றான், நம்பாதீங்க. நல்லா சாப்பிட்டுட்டு தான் கூட்டிட்டு வரேன் நானு.
டேய் இவ்வளோண்டு நூடுல்ஸ் சாப்பிட்டேன். சரி நூடுல்ஸ் சாப்பிட்டேன் காலைல.
பொய் சொல்லாதடா டே.
அதுதான் பசி. ஏய் அதெல்லாம் எங்கே ஒரு நூடுல்ஸ்ன்றது ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 hour digestion ஆயிரும். சரி நான் சாப்பிட்டேன் என்ன 2-3 மணி நேரம் ஆச்சு.
பாருங்க, பொய் எவ்வளோ பொய் பேசுறான் பாருங்க.
ஏய் நான் போய் பேசுவேன்.
அப்புறம் இங்க பாருங்களேன், திங்ஸ் நிறையா அவன் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தான்.
போய் சொல்கிறேன்.
நீங்களே நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, வீட்டுக்கு வாங்கிட்டு வந்ததை விட ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் ஜாஸ்தியாக வாங்கிட்டு வந்த சரண்னு சொன்னீங்க. அதே மாதிரி ரிட்டனும் பார்த்தீங்கன்னா எனக்கு வாங்கிட்டு வரதை விட அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் ஜாஸ்தியாக வாங்கிட்டு வந்திருக்கான்.
ஆ டேய் அம்மன் சாப்பிட்டு கொஞ்சம் ஸ்வீட் வாங்கிட்டு வந்தேன். அதில் வாங்கிட்டு போயிடுச்சு. வேறாட்டி
வேற
நல்லா போட்டு விட்றீங்க.
அதுக்கப்புறம் அப்புறம் எப்படி சரண் வந்து ஆஸ் யூஷுவல் வந்து வேலைக்கு போக வேண்டியதான். இனிமே வேலைக்கு போயிட்டு அவரோட வேலையை பார்க்க வேண்டியதான்.
ம் ம்
நிறைய பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க சரணை வந்து நல்லபடியாக போயிட்டு வரணும் அப்படின்னு. ரொம்ப நல்லபடியாக வந்துட்டான்.
இருங்க
இருடா தங்கம். நீ சொல்லு தம்பி.
நானாச்சு. வேற
ஆனா ஹேர் கட்டு தான் வந்து மாத்தவே இல்லை பாருங்களேன். இங்க பாருங்க எப்படி நாங்க வந்து
அப்புறம் இப்போ கூட எவ்வளோ டீசெண்டாக கட் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஃபுல்லாக ஒட்டை கட்டி பாருங்க. நல்ல பிள்ளையா. டேய் நீ சொன்னதெல்லாம் அவங்க திட்டுறாங்க சரி கமெண்ட்ல.
இந்த தாடியை பாருங்க, இந்த தாடியை பாருங்க எப்படி இருக்கு. இங்க பாருங்க, இந்த முடியை பாருங்க. இங்க திரும்புடா, இங்க பாருங்க.
ஒன்று ஒன்றுமே இல்லை பின்னாடி. தாடி இல்லாமல் ஃபேஸை நினச்சி பாருங்க, சின்ன பிள்ளை மாதிரி இருப்பேன்.
இன்னைக்கு போயிட்டு ஃபுல்லாக கட் பண்ணுறது தான். இல்லையா தூங்குறப்ப நானே கத்திரிக்கோல் எடுத்து கட் பண்ணலான் இருக்கேன். எப்படி இருக்கும் கட் பண்ணா?
நான் ரூமில் க்ளோஸ் பண்ணிட்டு தூங்கிடுவேன்.
இன்னைக்கு நைட் இன்னைக்கு சாப்பிட்டுட்டு அந்த வேலை தான் பண்ண போகிறேன். என்னன்னா இவ்வளோ முடி இருக்கு பாருங்களேன், அப்படியே இது போடுற மாதிரி இருக்கு, பேண்டு போடுற மாதிரி இருக்கு, போனி டெயில் மாதிரி இருக்கு.
போனி டைல் போற மாதிரி, போனி டைல் மாதிரி, என்ன மாதிரி
அதனால என்னன்னா இங்க பாருங்க.
தோனி ஸ்டைலு சார்.
ஆமா, தோனி ஸ்டைலு.
தோனி சைலா
அவரு நல்லா கோடி கணக்குல சம்பாதிக்கிறாரு, வைக்கலாம் ஸ்டைலு. அதனால முத வேலையே கட்டிங் தான். ஓகே,
நான் போட்டு வர்றீங்க கமெண்ட்ஸில் என்னை பற்றி எல்லாம் திட்டணும் இப்போ.
சாப்பிட்டுட்டு, ஆமா சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்றத சொல்லுவோம்.
அப்படியே ஸ்டார்ட் பண்ணுங்க.
இந்த வைப்பா.
அங்கே
அது என்னது?
பிரியாணி ஆண்டி சாப்பிட்டு இருக்கிறான்.
மீன் குழம்பு
அதான் சொல்றேன், நீங்க வந்து உங்களோட சிங்கிள் ஓட்டா தான் இருக்கு. நீங்க வந்துருங்க எங்க லைனுக்கு.
வச்சுருங்க. இந்த அங்கே கொடு அனிதா.
என்ன சாமி?
அனிதா எடுத்து.
ம் ம்
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
நான் சாப்பிடாம வீட்டில் வந்து நல்லா இருக்குங்களா? ஓகே ஃப்ரெண்ட், நம்ம கம்பெனி வந்தாச்சு, ஒர்க் ஜாயின் பண்ணியாச்சு. இன்றைக்கி ஃபஸ்ட் டே போயிட்டு வந்துட்டேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். கூடிய சீக்கிரம், கூடிய விரைவில் நெக்ஸ்ட் வீடியோ எடுப்பேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். பாய்.